சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவு உனக்கு இல்லை, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் அதிக அளவில் இருக்கிறது. என்ன சந்தேகம் இது? உன்னை விட்டு போனவன் எந்த முறையில் போனான் என்று யோசித்தாயா? யார் மீது தவறு இருந்தது, யாரை யாருக்காக உன்னை விட்டு போனான் என்பதை யோசித்தாயா? அவன் வேறொரு வாழ்க்கையை தேடி போனானா, இல்லை உன் மீது கோபத்தினால் போனானா என்று பார்த்தாயா? எதுவுமே தெரியாமல் உட்கார்ந்து இருந்து அழுவது, என்னிடம் வந்து கேட்பதும் எந்த விதத்தில் நியாயம்? எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் தானே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விதத்தில் உன்னை மனிதர்களானவர்கள் சித்திரவதை செய்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் தானே. எதையுமே தெரிந்து கொள்ளாமல் உன்னுடைய இஷ்டத்திற்கு இருந்துவிட்டு இப்பொழுது என்னிடம் வந்து இவன் இதை செய்துவிட்டான், அவன் என்னிடம் இதை செய்துவிட்டான் என்று சொல்கின்றாய். சுதாரிப்பாக இரு, சுதாரிப்பாக இரு என்று எத்தனை முறையோ சொன்னேன். ஆனால் ஒரு முறை கூட நீ என்னுடைய பேச்சை கேட்கவே இல்லை. உன்னுடைய இஷ்டத்திற்குத்தான் இருந்தாய். அதனால்தான் இந்த தவிப்பானது உன் வாழ்க்கையில் இருக்கிறது. உன்னுடைய துணை ஏதோ ஒரு தவறு செய்கிறது என்று உனக்கு ஒரு சீட்டுதான் போட்டேன். சிறிய அளவு உன்னுடைய ஞாபகத்திற்கு கொண்டு வந்தேன். கொஞ்சம் கவனிப்பாக வைத்துக்கொள் என்று சொன்னேன். ஆனால் முழுமையாக நம்பி இப்பொழுது எப்படி இருக்கிறாய்? இத்தனை நாள் உன்னிடம் பேசிவிட்டு பழகிவிட்டு திடீரென்று உன்னுடைய உறவை முறித்து கொண்டு ஒருவன் போகிறான் என்றால் அவன் உன்னை பிடிக்காமல் தானே போயிருப்பான். உன்னை பிடித்ததினால் தான் போயிருக்கின்றேனோ? முதலில் பிரச்சனை வந்தால் யாரால் வந்தது என்பதை பற்றி யோசியுங்கள். உன்னால் வரவில்லை, சம்பந்தமே இல்லாமல் தான் சண்டை வந்தது என்றால் அவனுடைய பாதையானது மாறிவிட்டது என்பதனை நன்றாக நீங்கள் யோசித்து முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் மற்றொன்று நினைத்து கவலைப்பட்டு உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணாக்க வேண்டாம். அதேபோல் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே உங்களால் தான் பிரச்சனை வருகிறது, உங்களால் தான் அவன் மனக்கஷ்டம் அடைகிறான். ஆனால் உங்களை விட்டு அவன் எங்கு போகவே இல்லை. நீங்கள் தான் உதறி இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அவனுடன் நீங்கள் தாராளமாக பேசலாம். தப்பு யார் பக்கம், யார் முதலில் உங்களை தொடர்ந்து ஒதுக்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்ல குழந்தையே, உன்னுடைய உறவு இத்தனை நாள் உன்னிடம் பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன?
உன் மீது எந்த தவறும் அல்ல, ஆனால் முழு தவறுமே உன்னுடைய உறவின் மீதுதான். அதனால்தான் நீயும் பேசாமல் இருந்தால் பரவாயில்லை என்று கொஞ்ச நாள் விட்டாயானால் அதுவே உன்னுடைய உறவு பிடித்து கொண்டு நீ உன்னிடம் எப்பொழுதுமே பேச வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டது. நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்றிருந்தாலும் நம் துணை நம் பக்கம் வந்துவிடும் என்று. ஆனால் வருபவனாக இருந்தால் இந்நேரம் உன்னிடம் அவன் வந்திருப்பான். அவனுடைய மனதில் அந்த எண்ணம் துளி கூட கிடையாது. எல்லா நேரமும் அவன் தேவையில்லாத விஷயங்களை தான் செய்து கொண்டிருக்கின்றான். நீதான் அவனை நல்லவன் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவனுடைய மனதில் அவன் நிச்சயமாக நல்ல எண்ணத்தை அவன் கொண்டே இல்லை. அவனுடைய எண்ணம் முழுவதும் நல்ல எண்ணமே கிடையாது. புரிகிறதா? நீதான் தேவையில்லாமல் அவனை நினைத்து கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். தேவையில்லை. உன்னை புரிந்து கொள்ளாதவன் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையா? முதலில் அதை பார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவன் உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமா இல்லை என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். இத்தனை நாள் பேசாமல் இருந்தால் நீ தவிப்பாயே, தேடுவாயே என்று அவன் நினைக்கவே இல்லை. பார்த்தியா? அவன் உன்னை விட்டு போய்விட்டான். இனிமேல் தேவையில்லாமல் அவனை நீ தேடுவது வேண்டாம். நான் சொல்வது உனக்கு வருத்தமாக இருக்கலாம், ஆனால் அவன் உன்னை விட்டு போய்விட்டான். அவன் வேறு ஒரு வாழ்க்கையை தேடுவதற்காக இருக்கின்றான். அவன் இத்தனை நாள் உன்னை தேடி வரவில்லை. இத்தனை நாள் ஒரு நாள் கூடவா உன்னுடைய ஞாபகம் இல்லாமல் இருந்திருக்கும்? ஏதாவது ஒரு முறையில் உன்னிடம் பேசலாம் என்று ஏன் அவன் முயற்சி செய்யவே இல்லை? ஏதாவது அவனுக்கே உறுத்தி இருந்தால் கூட நம்மை ஏன் அவரிடம் போய் பேச வேண்டும் என்று அகந்தை இருந்தால் கூட அவன் ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் இருக்கிறேன் என்பதை காட்டியிருப்பானே. அதை விட்டுவிட்டு போனதுதான் சாக்கு என்று நினைத்து கொண்டு அவன் எதற்காக அதை அப்படியே தொடர்கிறான்? குழந்தையே, புரிந்து கொள். யார் எப்படி என்பதை நன்றாக நீ தெரிந்து கொள். வாழ்க்கையில் யார் யார் எப்படி என்பது காலப்போக்கில்தான் புரியவே வரும். உனக்கு இப்பொழுது புரிய வருகிறது. வாழ்க்கையை முழுமையாக தொலைத்துவிட்டு தேடாமல் இப்பொழுது அவள் உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவனை புரிந்து கொண்டாய். இவனெல்லாம் ஆபத்தில் கூட நிச்சயமாக உனக்கு உதவ மாட்டான். பேருக்குத்தான் துணை என்பான். ஆனால் ஆபத்தில் இருந்தால் கூட உனக்கு அவனால் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. புரிந்து கொண்டால் நீ பாக்கியசாலி. புரிந்து கொள்ளாமல் எனக்கு அவன் தான் வேண்டும், அவன் நிச்சயமாக நான் மாற்றுவேன், இப்பொழுது என் மீது கோபத்தில் தான் இப்படி இருக்கின்றான் என்பதையெல்லாம் யோசித்து கொண்டு தேவையில்லாமல் குழப்பிக் கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஒரு முறை காப்பாற்றுவேன், ஆனால் அதை எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய இஷ்டத்திற்கு நீ அலட்சியமாக இருந்தாயானால் நிச்சயமாக பிற்காலத்தில் அவனால் உனக்கு ஆபத்து வந்தால் நான் ஒரு முறை கூட நின்று உனக்கு உதவியாக இருக்க மாட்டேன். அப்பொழுது நீ ஏன் சொல்லவே இல்லை என்று கேட்கக்கூடாவே கூடாது. புரிகிறதா? நீ எல்லா நேரத்திலும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். இத்தனை நாள் பேசாதவன் திடீரென்று உன்னிடம் வந்து பேசுவானா? நீயே போய் பேசினால் கூட அவன் கேட்பான், இத்தனை நாள் எங்கு போயிருந்தாய், இப்பொழுது மட்டும் ஏன் இங்கு வந்தாய் என்று அவன் கேட்பான். தப்பான விஷயத்தை தான் எப்பொழுதும் அவன் உன்னிடம் பேசுகிறான். தப்பான விஷயமாகத்தான் எப்பொழுதுமே நீ இப்பொழுது போய் பேசினால் கூட அவன் உன்னை தேவையில்லாத வார்த்தையால் தான் பேசுவான். அதனால் இது போன்று இருக்கும் நபரிடம் நீ சற்று தூரமாக இருப்பதே நல்லதாக இருக்கும். காலம் முழுவதும் எது சரி எது தவறு என்பதை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு நான் இருப்பேன். நீதான் எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நான் என்ன சொல்வது, நீ என்ன செய்வது என்பதை எப்பொழுதும் நீ நினைக்கக்கூடாது. எல்லா இடத்திலும் சுதாரிப்பாகவும் எல்லா இடத்திலும் நீயும் திறமையான குழந்தைதான் என்பதனை காட்டிக்கொள்ள வேண்டும். நான் உன் கூட இருந்து என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு இருப்பேன். தைரியமாக இரு. இன்று உன் வாழ்க்கையில் வெட்ட சில பேரால் நிச்சயமாக புது ஒரு நபர் உன் வாழ்க்கையில் நிலையான சந்தோஷத்தை கொடுக்க வருவார். நான் சொல்வது உன்னுடைய மனமானது மிக ஏற்க மறுக்கும் தான். ஆனால் நடப்பது இதுதான். போனவன் போகட்டும், திரும்பி வருகிறான். ஒரு காலத்தில் இருந்தால் அவரிடம் முதலில் கேட்கும் கேள்வி என்னவாக இருக்க வேண்டும் என்றால், இத்தனை நாள் எங்கு போனாய், ஏன் இப்பொழுது என்னை தேடி வந்தாய் என்று தான் நீ முதலில் கேட்க வேண்டும். புரிகிறதா? வந்தவுடனே வந்துவிட்டானே என்று எல்லாவற்றையும் மறந்துவிட்டு போய் பேசினால் இவள் எப்பொழுதுமே இதற்காகத்தான் காத்திருந்தாயோ என்று அவன் நினைப்பான். உன்னுடைய மரியாதையை எந்த இடத்திலும் விட்டுவிடாதே. தைரியமாக இருந்து எல்லா விஷயத்தையும் சந்தோஷமாக வாழப்பழகு. நானே இருக்கின்றேன். சதா சர்வ காலமும் எல்லா விஷயங்களையும் நல்ல முறையில் நடத்தி உன்னை வாழ வைத்து ஒவ்வொரு காலமும் உன்னை சிரித்து சந்தோஷமாக வாழ வைக்க இங்கு நான் இருக்கின்றேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த ஒரு நிலையையும் கண்டு நீ அஞ்சக்கூடாது. சிரித்து மகிழ்ச்சியோடு இரு. நானே உனக்கு துணையாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பேன். சந்தோஷமாக இரு. உன் கூடவே இருந்து எல்லாவற்றையும் நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.